Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
உங்க Vijay உங்க Vijay உயிரென்ன வரனா, உங்க Vijay உங்க Vijay எளியவன் குரல் தான்.
த.வெ.க தலைவர் விஜய் கடந்த 13ஆம் தேதியன்று திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய 3 இடங்களில் முதற்கட்ட பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டிருந்தார். சனிக்கிழமையன்று காலையில் தனி விமானம் மூலம் திருச்சி வந்திறங்கிய விஜய் பின்னர் பிரச்சார வேனில் பயணித்தார். விஜயை காண வழிநெடுக ஏராளமான தொண்டர்கள் குவிந்ததால் பிரச்சார வாகனம் செல்வதில் தொய்வு ஏற்பட்டது. த.வெ.க தொண்டர்களின் கூட்டத்தால் பரப்புரை மேற்கொள்ளவிருக்கும் இடத்திற்கு விஜய் வந்து சேருவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டது. 4 மணி நேர தாமதத்திற்கு பிறகு த.வெ.க தலைவர் விஜய் உரையாற்றினார். திருச்சியில் இருந்து த.வெ.க தலைவர் விஜய் அரியலூருக்கு சென்றார். அங்கும் அவரை காண ஏராளமான தொண்டர்கள் குவிந்தனர். அங்கு பிரச்சாரத்தை முடித்த விஜய் நேரமின்மை காரணமாக பெரம்பலூர் செல்லாமல் மீண்டும் சென்னைக்கு திரும்பினார். இதனால் விஜயை காண பெரம்பலூரில் காத்திருந்த தொண்டர்கள் ஏமாற்றத்தோடு வீடு திரும்பினர். இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கும் விஜய், பெரம்பலூரில் ஆயிரக்கணக்கில் கூடிய தொண்டர்களை பார்க்காமல் சென்றது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியது. இன்னொரு நாள் பெரம்பலூருக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். பிரச்சாரத்திற்காக சென்ற விஜயை பார்க்க குவிந்த கூட்டம் பேசுபொருளாக மாறிய நிலையில் இது குறித்து பல்வேறு அரசியல் தலைவர்களும் தங்களது கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் த.வெ.க தலைவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் எளிதாக கடந்துவிடும் தூரத்தை கூட மக்கள் கடலில் பல மணி நேரம் நீந்தியே கடக்க வேண்டிய சூழல் இருந்தது என்பதை நாடும் நன்றாகவே உணர்ந்தது. இதையே நமது கொள்கை மற்றும் அரசியல் எதிரிகளும் இன்னும் ஆழமாக உணர்ந்திருப்பர். விஜய் வெளியே வரவே மாட்டான், மக்களை சந்திக்கவே மாட்டான் என்று ஆள் வைத்து கதையாடல் செய்தோர் இப்போது வெவ்வேறு விதங்களில் புலம்பத் தொடங்கியுள்ளனர். இதை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலத்தான் தங்களது கதறலை முப்பெரும் விழா என்கிற கடிதம் ஒன்றின் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தனர். புதிய எதிரிகள் என்று பெயர் சொல்லாமல் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததையும் காண முடிந்தது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தானே பழந்தமிழ் மரபு என்னும் என்னென்னவோ வெறுப்பையும் விரக்தியையும் கக்கும் வார்த்தைகள் அக்கடிதத்தில் அழுது கொண்டிருந்தன என விஜய் குறிப்பிட்டிருக்கிறார்.
யார் எத்தனை கூப்பாடு போட்டாலும், எப்படி கதறினாலும், எத்தகைய வெறுப்பை கக்கினாலும் நாம் முன்னேறிச் செல்வோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் 1967, 1977 தேர்தல்களில் நிகழ்ந்ததை போல மாபெரும் வெற்றி விளைவை மக்கள் சக்தியின் பேராதரவுடன் தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயம் நிகழ்த்தி காட்டும் எனவும் அந்த அறிக்கையில் விஜய் தெரிவித்திருக்கிறார். முன்பு ஒரு மேடையில் பேசிய தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த், எங்கள் தலைவரை வெளியே அழைத்து வந்து பின் அழைத்துச் செல்வதுதான் எங்களுக்கு கஷ்டம் என கூறியிருந்தார். அந்த வீடியோவையும் விஜய் பிரச்சாரத்திற்கு சென்ற போது தொண்டர்களின் கூட்டத்தால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலையும் எடிட் செய்து தற்போது தவெக தொண்டர்கள் பகிர்ந்து வருகிறார்கள்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.